ரிஷபராசி எந்த ஒரு விஷயத்தையும் திறமையா செயல்பட்டு நினைச்சதை சாதிக்கக்கூடியவங்க இவங்க. அது மட்டும் இல்லாம தெளிவான சிந்தனைகளுக்கு சொந்தக்காரங்க. வாழ்க்கையுடைய நிதர்சனம் என்னங்கிறத உணர்ந்து வாழக்கூடியவங்க. சொல்ல போனாக்க பிறருக்கு வழிகாட்டியாவும் இவங்க இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இடைவிடாத முயற்சி செய்யக்கூடியவங்க. நினைச்சதை சாதிக்கிற வரைக்கும் பின் வாங்க மாட்டாங்க. இப்படி இவங்களுடைய குணாதிசயம் அப்படிங்கிறது உழைப்பு, உயர்வு. இதுக்கு இடையில யார் இவங்களை டைவர்ட் பண்ணணும்னு நினைச்சாலும், இல்ல எப்பேற்பட்ட கஷ்டகாலம் இவங்களை தொடர்ந்தாலும் இவங்க அதுல இருந்து பின்வாங்கவே மாட்டாங்க. அது என்னதான் இருக்கு ஒரு கை பாத்துருவோம், அது என்னதான் பண்ணிட போகுது. இப்படிதான் தன்னுடைய கஷ்டத்தையும் கடந்து போக இவங்க பழகப்பட்டவங்க. எல்லாமே நல்லாதான்பா இருக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு. அப்புறம் ஏன்பா கஷ்டம் இருக்கு? இவங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சொந்த பந்தங்கள், உடன்பிறப்புகள், அப்பா அம்மா, நட்பு வட்டாரம், தொழில் ரீதியா சுத்தி இருக்கிறவங்க, வீட்டுக்கு அக்கம் பக்கம் இருக்கிறவங்க, இப்ப எல்லாருக்குமே ரிஷபராசி அப்படின்னாவே சுயநலம் பிடிச்சவங்க. எப்ப பார்த்தாலும் தான் குடும்பம்னு வாழ்வாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய உலகமே குடும்பமா இருக்கிறப்போ அந்த குடும்பத்தை தாண்டி இவங்க என்ன யோசிப்பாங்க? ஃப்ரெண்ட்ஸ் கூட ஊர் சுத்தணுமா, பரவாயில்லப்பா நான் வீட்டோட இருந்துக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போகணுமா, பரவாயில்லப்பா நான் குடும்பத்தோட போய்க்கிறேன். அதாவது மத்தவங்க எல்லாரும் வெளியில இருக்கவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்தா முதல்ல வந்து இவங்க குடும்பத்துக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. குறிப்பா வாழ்க்கை துணைக்கு அதிகமா முன்னுரிமை கொடுப்பாங்க. ரிஷப ராசிக்காரங்கள ஒருத்தர் காதலிக்கிறீங்க, ஒருத்தர் கல்யாணம் பண்ணிருக்கீங்க அப்படின்னா நீங்க தாங்க அதிர்ஷ்டசாலி. அது மட்டும் இல்ல, ரிஷபராசி ஒரு வீட்டுல இருக்குன்னா அந்த குடும்பத்துடைய ஒட்டுமொத்த உயர்வுக்கும் இவங்க பொறுப்பாளியா இருப்பாங்க. அது எப்பேற்பட்ட வயசுல இருந்தாலும் சரி, சின்ன பிள்ளையாக இருந்தாலும் சரி, வீட்டுல நடக்கக்கூடிய நல்லதுக்கு கெட்டதுக்கும் இவங்க தான் பொறுப்பேற்று நிப்பாங்க. எல்லாமே தெரியும். நல்லதை அதிகமா தெரிஞ்சு வச்சிருப்பாங்க, கெட்டதா அதை விட அதிகமா தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. ஏன்னா கெட்ட விஷயங்களை நம்மளும் செய்யக்கூடாது, கெட்ட விஷயங்கள் நம்மளை நோக்கி வரக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவா இருப்பாங்க. இப்படிப்பட்ட தெளிவான சிந்தனைகளுக்கு சொந்தக்காரர்களா இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்கு தெய்வ சக்தியால உங்க வாழ்க்கையில அதிசயம் ஒண்ணு நடக்க போகுது. சொந்த பந்தங்கள்லாம் உங்களை பத்தி புரளி பேச போறாங்க. புரளி பேசுவாங்களா? அதை ஆல்ரெடி பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. இப்ப பேசுறது என்ன தெரியுமா? எப்படிப்பா இவன் நல்லா இருக்கான், எப்படி இவனுக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல நிலைமை வந்துச்சு, இப்படி அவங்களுடைய வயித்தெரிச்சல் அதிகமாகக்கூடிய அளவுக்கு நீ நல்லா இருக்க போறீங்க. அதற்கான அமைப்பு தான் இந்த தை மாசத்துல உங்களுக்கு நடக்க போகுது. அது என்ன, ஏது, எப்படி, இந்த விஷயத்த தெளிவா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய நல்லதுக்கு ஏதாவது பாதகம் வரப்போ, அதாவது தடையோ தாமதமோ ஏதாவது பிரச்சனை வரப்போ அதை வந்து எப்படி எடுக்கணுங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். ஒரு வழி பிறக்கும் இல்லையா? சோ அப்படி பாக்குறப்போ ரிஷப ராசிக்கு இந்த தை மாதம் தை பொங்கலும் பொங்குது பாலும் பொங்குது பார்த்து கொள்ளடியோ அப்படிங்கிற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் நிரம்பி வழிய போகுது.
நிம்மதி இருக்க போகுது. நிலைத்த செல்வம் வந்து சேரப்போகுது. அதாவது மொத விஷயம் ரிஷபராசிகளை பொறுத்த வரைக்கும் பொது பலன்களா பார்க்கலாங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். சுப நிகழ்ச்சிகளால வீடே களை கட்டும். பிள்ளைகளால அனுகூலமான பலன் உண்டு. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி அந்யோன்யம் அதிகமாக போகுது. பிரிந்திருந்த கணவன் மனைவி கூட இப்ப வந்து ஒண்ணு சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி உறவுக்காரர்களுடைய வருகையினால ஆதாயம் உண்டாகும். பழுதான மின்சார மின்னணு சாதனங்களை மாற்றி புதுசா வாங்குவீங்க. தந்தை வழியில உங்களுக்கு ஏற்படுற சங்கடங்கள் மறையுது. தந்தையுடைய உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு நிக்குது. அதே மாதிரி இந்த காலகட்டத்துல ரிஷபராசிகளுக்கு ஆன்மீகத்துல நாட்டம் அதிகமாகும். நீண்ட நாளா நீங்க போக நினைத்த வெளி மாநில புண்ணிய தலங்களுக்கு இப்போ போயிட்டு வரதுக்கான வாய்ப்பு ஏற்படும். அடுத்த குடும்ப வாழ்க்கையிலேயே குடும்ப உறுப்பினர்கள் உங்களுடைய ஆலோசனைக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஷேர் மார்க்கெட் மூலம் பணம் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. குறிப்பா மாசத்துடைய முற்பகுதியில தாய் மாமன் வழியில உங்களுக்கு ஏற்படுத்த சங்கடங்களும் மறைஞ்சு போகுதுங்க. எல்லாமே ஓகே தான். ஆனா உணவு விஷயத்துல மட்டும் ரிஷபராசி கவனமா இருக்கணும். அடுத்த அலுவலக பணிகள் இருக்கிறவங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ இல்ல ஒருத்தர் கீழே கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய எந்த வேலை செய்தாலும் சரிங்க, அலுவலகத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். நீங்க அலுவலகத்திலேயே எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். நிர்வாகத்தினுடைய ஆதரவு கிடைக்கும். உங்களுடைய ஆலோசனைகளுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். சக ஊழியர்களும் உங்களுடைய சந்தேகங்களை தீர்த்து வைப்பாங்க. அவங்களுடைய உதவி அப்படிங்கிறது உங்க பணியை சிறக்க செய்யும். அடுத்த சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ரிஷபராசியில தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உயர்வும் லாபமும் கிடைக்கும். பற்று வரவு அப்படின்றது சுமூகமா இருக்கும். மறைமுக போட்டிகளை கூட இப்ப வந்து முறியடிப்பீங்க. சக வியாபாரிங்க உங்ககிட்ட அன்பா பழகுவாங்க. அடுத்து குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு சிறப்பான மாதம்னு சொல்லலாம். குடும்பத்துடைய சந்தோஷத்திற்கு பெரும் பங்கு உங்களால இருக்க போகுது. குறிப்பா இத்தனை நாளா குடும்பத்துல இருந்த குழப்பம், பிரச்சனை எல்லாமே இப்போ விலக போகுது. அதுவே அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு அலுவலகத்துல உங்களுக்கு இருந்த பணி சுமை விலகுது. நீங்க எதிர்பார்த்த பதவி உயர்வும் கிடைக்குங்க, சம்பள உயர்வும் கிடைக்கும். மேல் அதிகாரிகளும் சரி, சக ஊழியர்கிட்டயும் சரி, உங்களுக்கு இருந்த அந்த கருத்து வேறுபாடு மறையுதுங்க. பொதுவா சொன்னாக்க இந்த மாதம் அப்படிங்கிறது ரிஷபராசிக்கு நிதி நிலைமை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கும். வாங்கிய கடனை கூட திருப்பி கொடுத்துருவீங்க. மனசுக்கு நிம்மதி கிடைக்கும். சொல்ல போனா நிறைய பேர் நைட்ல தூக்கம் இல்லாம தவிச்சிருப்பீங்க. இனி நிம்மதியா இரவு நேர தூக்கம் கிடைக்கும். வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல இருந்த அந்த பிரச்சனைகளும் மறையுது. ஆனா எதிரிங்கிட்ட பழகுறப்ப மட்டும் ஜாக்கிரதையா பழகுங்க. நட்பா உறவாடி கூட உங்களை கெடுக்கிறதுக்கு எதிரிங்க திட்டம் தீட்டி இருக்காங்க. சோ யாராக இருந்தாலும் சரி கவனமா இருந்துக்கோங்க. உங்களுக்கு தெரியும்ல, ரிஷபராசி அழகா ஒருத்தவங்களை எடை போட்டுருவீங்க. இவங்க நல்லவங்க தானா, இவங்க நல்ல விஷயம் தான் பேசுறாங்களா, உண்மையாவே இவங்களால வந்து நமக்கு நல்லது நடக்குமா, இல்ல ஏதாவது பாதிப்பு வருதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்த மாத்திர எடை போடக்கூடியவங்க தான். சோ அதனால கெட்டவங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க கிட்ட ரொம்ப உஷாரா இருக்கணும் இல்லையா? அதுல வந்து கவனமா இருந்துக்கோங்க. அதே மாதிரி வீண் சண்டைக்கு போகாதீங்க. தேவையற்ற பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆல்ரெடி நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு ரொம்ப அமைதியா இருந்தா கூட நம்மளை நோக்கியே சில பிரச்சனைகள் வந்துகிட்டே இருந்துச்சு. அதுல இருந்து விடுபடுறதுக்கே இவ்வளவு நாள் ஆயிடுச்சு இல்லையா? சோ சுத்தமா பிரச்சனை வேணாம்.
ரொம்ப கவனமா இருங்க எந்த விஷயத்த நீங்க எடுத்தாலும் சரி. சரிங்களா? அதே மாதிரி ஆல்ரெடி கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குன்னு அலைஞ்சுக்கிட்டு இருந்தா அந்த பிரச்சனைகள்ல உங்களுக்கு சாதகமான முடிவு கிடைக்கும். திரும்பவும் அந்த மாதிரி பிரச்சனைகள் நீங்க சிக்கக்கூடாது அப்படின்னாக்க எந்த விஷயத்துலயும் நீங்க கவனமா இருக்கணும். ஓகேங்களா? அளவா பேசுங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய முதலீட்டுலயும் சரி பார்ட்னர்ஷிப்லயும் சரி ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல்ல அதீத கவனம் இருக்கணும். இனி கை நீட்டி பணமும் வாங்கக்கூடாது, கை நீட்டி பணமும் கொடுக்கக்கூடாது. இதுல தெளிவா இருந்துக்கோங்க. ஓகேங்களா? உங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவா நான் பரிகாரம்னு சொன்னேன்னா வெள்ளிக்கிழமைகள் தோறும் வாராகி அம்மனை வழிபாடு செய்வதனால நன்மைகள் அதிகமாகும். இந்த வாராகி அம்மனை பொறுத்தவரைக்கும் ரிஷப ராசிகளுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுப்பாங்க. சோ இப்போ வரைக்கும் பார்த்து ரிஷப ராசிகளுக்கும் தை மாத பொது பலன்கள். இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. நட்சத்திர பலன்களை பார்த்தோம் அப்படின்னாக்கா ரிஷப ராசிகளுக்கு இன்னும் தெளிவான விளக்கம் கிடைக்கும். ரிஷப ராசி கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் தை மாதம் நன்மைகளை மட்டுமே தரக்கூடிய ஒரு யோகமான மாதம்னு சொல்லலாம். பாகிஸ்தானத்துல மாதம் முழுவதுமே சூரிய பகவான் சஞ்சாரம் பண்றதுனால கடந்த மாதம் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் கூட இப்ப மறைந்து போகுது. நீ நினைச்ச வேலையை நினைச்ச மாதிரியே நடத்திக்க முடியும். பெரிய மனிதருடைய ஆதரவு கிடைக்குது. குலதெய்வத்துடைய அருளாசினால தடைப்பட்ட வேலைகள் எல்லாமே வேகமா நடந்து முடியும். அரசு வேலையில இருக்கவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய வேலையில ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. நியாயமா செயல்படுவதனால இப்ப இருக்கிற நன்மைகளை விட அதிகமான நன்மைகளை நீ எதிர்பார்க்கலாம். இல்ல அப்படின்னா மேல் அதிகாரியுடைய கேள்விகளுக்கு நீங்க பதில் சொல்ல வேண்டிய நிலை வரும். தேவையில்லாத பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால எல்லா விதங்களையும் கவனமா இருந்துக்கோங்க. அடுத்த விரயஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால புதுசா இடம் வாங்குவீங்க, வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கு. அதே மாதிரி நீண்ட நாட்களாக விற்பனையே ஆகாம இருந்த சொத்து பத்துகள் கூட இப்ப விற்பனையே ஆகும். மாசத்துடைய முற்பகுதியிலும் சரி பிற்பகுதியிலும் சரி புதன் பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது சாதகமா இருக்கிறதுனால இப்படி எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு உயருதுங்க. கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் உங்க வியாபாரத்தை நல்ல முன்னேற்றம் இருக்கும். சுக்கிர பகவானுடைய சஞ்சாரம் அப்படின்றது மாசத்துடைய முற்பகுதியில எதிர்மறையா இருக்கிறதுனால பண விஷயங்கள்ல ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அதுல வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. ஆண்களாக இருந்தீங்கன்னாக்கா பெண்கள் கிட்டையும், பெண்களாக இருந்தீங்கன்னாக்கா ஆண்களுடைய விவகாரங்களையும் முடிஞ்ச வரைக்கும் எச்சரிக்கையா இருங்க. புதிய முயற்சிகள்ல ஈடுபடும் போது அதனுடைய விளைவுகள் என்ன இருக்கும், அது எப்படி நமக்கு சாத்தியப்படும் அப்படின்னு யோசிச்சு ஈடுபடுவது ரொம்ப நல்லது. அதே மாதிரி வெளிநாட்டு முயற்சிகள் இந்த மாதம் உங்களுக்கு சாதகத்தை ஏற்படுத்தும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாசத்துடைய பிற்பகுதியில படிப்பின் மீதான அக்கறை அதிகமாகும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் சிரமம் பாராம செயல்படுவதனால நீங்க எதிர்பார்த்தபடியே லாபம் கிடைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி. அந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னாக்கா ஜனவரி மாதம் பத்தொன்பது, இருபத்தி நாலு, இருபத்தி எட்டு, பிப்ரவரி மாதம் ஒன்று, ஆறு, பத்து. இந்த நாட்களை உங்களுடைய சுப நிகழ்ச்சியுடைய தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. இந்த நாட்கள்ல நீங்க எந்த வேலையை செய்தாலும் சரிங்க, அது நீங்க எதிர்பார்த்ததை விட பல மடங்கு நன்மைகளை கொண்டு முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம், அனுதினமும் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும், நிலைத்த செல்வம் கிடைக்கும். அடுத்ததா ரோகிணி நட்சத்திரம். தெளிவான சிந்தனை கொண்ட உங்களுக்கு இந்த தை மாதம் அப்படிங்கிறது யோகமான மாதம்னு சொல்லலாம். பொதுவாகவே நீங்க எந்த ஒரு விஷயத்துல இறங்கினாலும் சரி, நிதானமா யோசித்து தான் ஈடுபடுவீங்க. அதனாலவே இந்த மாதமும் உங்களுக்கு சிறப்பா தான் இருக்க போகுது. குறிப்பா ஜீவனஸ்தானத்துல ஆட்சியாக சஞ்சரித்து வரக்கூடிய சனி பகவானால உங்களுடைய செயல்களுக்கும் சரி, உங்களுடைய முயற்சிகளுக்கும் சரி, அதுக்கு ஏற்ற பலன்களை அள்ளி கொடுக்கிறார். அரசு பணியில இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும், விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கும். மேல் அதிகாரியும் உங்களுடைய செயல்பாடுகளுக்கு பாராட்டுகள் தெரிவிப்பாங்க. நேர்மையா செயல்படக்கூடிய உங்களுக்கு இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இதுக்கு முன்னாடி என்ன செஞ்சாலும் சரி, ஏதாவது ஒரு குத்தம் குறை சொல்லிக்கிட்டே இருந்த அதிகாரி கூட இப்போ உங்களுக்கு ஆதரவா நிப்பாங்க. அடுத்த லாபஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய ராகு, இவரை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த பண வரவை கொடுக்கிறாரு. தொழிலை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றத்தை கொடுக்கிறாரு. வெளிநாட்டு தொடர்புடைய நிறுவனங்கள்ல இருந்து உங்களுக்கு லாபம் ஏற்பட போகுது. அதே மாதிரி குடும்பத்துல இருந்த நெருக்கடிகள் விலகுது. கடந்த மாதத்துல உங்களுக்கு ஏற்படுத்த நெருக்கடி கூட இந்த மாதம் முழுசா சரியாகிடும். அதே மாதிரி அரசு வழியில உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு ஏற்படும். வழக்கு விவகாரங்கள்ல ஈடுபட்டிருக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு, இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு அந்த வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். குறிப்பா பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதி முதல் புதன் பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால நீங்க எதிர்பார்த்த வேலைகள் எல்லாமே முடிஞ்சு வரும். கலைஞர்களை பொறுத்த வரைக்கும், வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். புதுசா இடம் வாங்க போறீங்க, வீடு கட்ட போறீங்க, அது சம்பந்தப்பட்ட முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறப்போகுது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில அக்கறை அதிகமா இருக்கும். பூர்வீக சொத்து விவகாரங்கள்ல உங்களுக்கு ஏற்படுற பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு சாதகமான முடிவு கிடைக்கும். பெரியவங்களுடைய ஆதரவு கிடைக்குது. ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா கோயிலுக்குள்ள போயிட்டு உங்களுடைய நீண்ட நாள் வேண்டுதல்களை நிறைவேற்றிட்டு வருவீங்க. அதாவது குடும்பத்துல நிம்மதியான சூழ்நிலை ஏற்படுது. இதன் காரணமா குடும்பத்துல அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். பிள்ளைகளுடைய நலனும் அக்கறை கூடும். வேலை வாய்ப்புக்காக முயற்சி செய்றவங்களுக்கு நல்ல வேலை அமையுங்க. அதே மாதிரி திருமண தடை இருக்கிறவங்களுக்கும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் திருமண யோகம் இருக்கு, குழந்தை பாக்கியத்துக்கான யோகம் இருக்கு. மத்தபடி எல்லா விதங்களையும் நீங்க எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் வந்து சேரும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி. அந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். மத்தபடி உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னாக்க ஜனவரி மாதம் இருபது, இருபத்தி நாலு, இருபத்தி ஒன்பது, பிப்ரவரி மாதம் இரண்டு, ஆறு, பதினொன்று.
இந்த நாட்களை உங்களுடைய சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்திற்கு பயன்படுத்துங்க. எல்லா விதங்களையும் நன்மைகளாகவே முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் திங்களூர் சந்திர பகவானை அனுதினமும் மனசுல நினைச்சு வீட்லயே தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய மனசு வந்து தெளிவடையும். எல்லா விதங்களும் வெற்றி உண்டாகும். அடுத்ததான் மிருகசீரிடம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம். இடைவிடாத முயற்சி. ஒரு வேலையை தொட்டுட்டாங்க அப்படின்னாக்க அதுல பின்வாங்கவே மாட்டாங்க, அது முடியிற வரைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் தை மாதம் திட்டமிட்டு செயல்படக்கூடிய மாதம்னு சொல்லலாம். நீங்க நினைச்சது எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதம்னு சொல்லலாம். உங்களுடைய ராசிக்கு வரியாதிபதியாகவும் சப்தமாதிபதியாகவும் நட்சத்திரத்துக்கு அதிபதியுமான செவ்வாய் மாதம் முழுவதுமே வக்ரமாக சஞ்சாரம் பண்றதுனால, குறிப்பா பிப்ரவரி மாதம் பதினொன்னு வரைக்கும் குரு பகவானும் ஒரு ராசிக்குள்ளேயே வக்ரமா சஞ்சாரம் பண்றதுனால எந்த ஒரு வேலையும் நிறுத்தி நிதானிச்சு செஞ்சீங்க அப்படின்னா நீங்க எதிர்பார்த்ததை விட அதிகமான நல்ல பலன்களை அடைய முடியும். கடந்த மாதத்தை விட இந்த மாதம் உங்களுக்கு அதிகமான நன்மைகளை கொடுக்க போகுது. குறிப்பா சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி பாகிஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றதுனால பெரிய மனிதருடைய தொடர்பு கிடைக்கும். அதன் வழியா நீங்க நினைச்சதை சாதிச்சுப்பீங்க. வம்பு, வழக்கு, சட்ட சிக்கல் இதில் எல்லாத்துக்குமே ஒரு முடிவு கிடைக்கும். லாப குருவா உங்களுக்கு தேவையான வருமானத்தை கொடுக்கிறாரு. ஒரு சிலருக்கு சேமிப்பு உயரும், தொழில முன்னேற்றம் இருக்கும். சுக்கிர பகவானும் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு நெருக்கடிகளை உண்டாக்கி வந்தாலும் அதன் பிறகு உங்களுக்கு சாதகமான அமைப்புல சஞ்சாரம் பண்றதுனால நன்மைகள் அதிகமா கிடைக்கும். அதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு கெட்டதாவே நடந்தாலும் அது கடைசியில உங்களுக்கு நல்லதா முடிஞ்சிடும். இதனால குடும்பத்திலயும் சரி மனதிலையும் சரி நிம்மதி இருக்கும், பொன் பொருள் சேரும். இடையில உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கிடைக்கும். வாழ்க்கை துணையும் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை அதிகமா எடுத்துப்பீங்க. அவர்களுடைய கல்வி, எதிர்காலம், வேலை வாய்ப்பு இந்த மாதிரியான உங்க சிந்தனைகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். அதற்குரிய வேலைகள் எல்லாமே முன்னெடுத்து செஞ்சு முடிப்பீங்க. ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் உண்டாகும். ஒரு சிலர்லாம் புதுசா இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க. அது சம்பந்தப்பட்ட முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். அதாவது நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே லாபத்தை ஏற்படுத்தும். இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் புதிய நம்பிக்கை உண்டாகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகமாகும். அரசியல்வாதிகளுக்கு சூழ்நிலை அறிந்து நீங்க செயல்படுவதனால எல்லா விதங்களையும் சாதகமான பலன் கிடைக்கும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல கவனமா இருந்தீங்கன்னா அப்படின்னா நீங்க எதிர்பார்த்த விட லாபத்தை இரண்டு மடங்கு பெற முடியுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் ஜனவரி மாதம் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு இந்த இரண்டு நாட்கள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாள்னு பார்த்தோம்னா ஜனவரி மாதம் பதினெட்டு, இருபத்தி நாலு, பிப்ரவரி மாதம் ஆறு, ஒன்பது இந்த நாட்களை சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. இந்த நாட்கள்ல நீங்க என்ன செய்றீங்களோ அந்த வேலை அப்படிங்கிறது நீங்க எதிர்பார்த்ததை விட நல்ல விதமாவே நடந்து முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் திருச்செந்தூர் முருகப்பெருமானை மனசுல நினைச்சுக்கிட்டு வீட்டுல தீபமேற்றி வழிபாடு செய்யறது சிறப்பான விஷயம். முடிஞ்ச அளவுக்கு அடிக்கடி முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னாக்கா உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாக்கிட்டே இருக்கும். சோ இப்போ வரைக்கும் பார்த்தது ரிஷப ராசிக்காலுக்கான தை மாத பொது பலன்கள் மற்றும் நட்சத்திர பலன்கள் பரிகாரங்களை பார்த்திருக்கோம்.
இன்னும் கூடுதலா பொதுப்படியா நீங்க எந்தெந்த விஷயங்களை செய்யணும்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு சாதகமான நாட்கள் அப்படிங்கிறது ஜனவரி மாதம் பதினாறு, பத்தொன்பது, இருபத்தி நாலு, இருபத்தி ஒன்பது, பிப்ரவரி மாதம் ரெண்டு, அஞ்சு, எட்டு, பதினொன்னு. இதுவே சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மதியம் இருந்து இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு இரவு வரைக்கும் இந்த மூன்று நாட்கள் இருக்கு. இதுவே உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள்னு பார்த்தோம்னாக்கா ஏழு மற்றும் ஒன்பது. நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் இந்த மாதம் முழுக்கவே சூரிய பகவானையும் குரு தட்சிணாமூர்த்தியும் வழிபாடு செய்யணும். ஞாயிற்றுக்கிழமைகள் சூரிய பகவானோட வழிபாடையும் வியாழக்கிழமைகள் தோறும் தட்சிணாமூர்த்தியோட வழிபாடும் உங்களுக்கு நல்ல விதமான பலன்களை அதிகமா கொடுக்கும். இந்த பரிகாரம் அப்படிங்கிறது ஞாயிற்றுக்கிழமைகள்ல சூரிய பகவானுக்கு நான் வழிபாடு செய்ய சொன்னேன் இல்லையா, செம்பருத்தி மாலை அணிவித்து அர்ச்சனை செய்வதும் ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் செய்வதும் நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி வியாழக்கிழமைகளை தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற மலர்களால அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வதும் நீங்க நினைத்த காரியங்களை நிறைவேற்றி கொடுக்கும். சோ இப்போ அப்பன்னு எதையுமே வந்து யோசிக்காதீங்க. இந்த தை மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை கொடுத்திருக்கு. கரெக்டா ஃபாலோ அப் மட்டும் பண்ணுங்க. இனி பாருங்க, உங்க காட்டுல பணமழை தான். நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கிறதுனால ரொம்ப உற்சாகமா வளம் வர போறீங்க. நிம்மதியான வாழ்க்கைக்கு கடவுள் பொறுப்பேற்கிறார். வாழ்த்துக்கள்.